மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்குமே வந்துட்டு மகாநதி சீரியல் டைம் சேஞ்ச் ஆகுதா இல்லையா அப்படின்ற டவுட் இருந்துச்சு. இன்னைக்கு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனுமே வந்துருச்சு. பட் இதுக்கு முன்னாடியே இதை பற்றின அஃபிஷியல் அப்டேட், அன்அஃபிஷியலான அப்டேட் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி ஆஃப்டர்நூனே இந்த அப்டேட் கிடச்சிருந்தாலுமே நான் வந்துட்டு ட்ரிப்பில் இருக்கிறதுனால இப்போ தான் டைம் கிடச்சிச்சு அப்படின்ற காரணத்தினால வந்துட்டு அப்டேட் கொஞ்சம் லேட்டாக ஷேர் பண்ணுறேன். எஸ், அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியல் இனிமேல் 7 o'clock கிடையாது. மண்டே, அதாவது கம்மிங் செப்டம்பர், சாரி, அக்டோபர் 7த்லேருந்து. So due to Bigg Boss season 8 October 7த்லேருந்து மகாநதி serial 6:30க்கு வந்து டெலகாஸ்ட் ஆக போகுது. அண்ட் இது அஃபிஷியலாக சேனல் சைட்லேருந்துமே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ கூடிய சீக்கிரமே நீங்கள் ப்ரோமோமே வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கம்மிங் மண்டேலேருந்து even non prime time and prime time schedule ஃபுல்லாகவே வந்து சேஞ்ச் ஆகியிருக்கு. அது ரிலேட்டடாக வந்து ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ் யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பட் மகாநதி ஃபேன்ஸ் அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு மேஜர் ப்ரைம் டைம் 7 o'clock ஸ்லாட்லேருந்து 6:30க்கு மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆல்ரெடி 7 o'clock ஸ்லாட்டில் டிஆர்பி வைஸ் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இன்னுமே வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் எதிர்பார்த்தாங்க போல. பட் 6:30 ஸ்லாட்டுமே வந்து பேடான ஸ்லாட்ஸ்லாம் கிடையாது. அந்த ஸ்லாட்டில் அவங்க வந்து ஒரு டஃப்பான காம்படிஷன் வந்து எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. Because ஒரு ஃபியூ வீக்ஸாகவே பார்த்தீங்கன்னா 6:30 ஸ்லாட்டை விஜய் டிவி லாஸ் பண்ணிட்டாங்க. 6:30 மட்டும் இல்லை, ஈவன் 6 அண்ட் 6:30 ரெண்டு ஸ்லாட்டுமே வந்து செகண்ட் ஸ்லாட்டாக ஜீ தமிழ் தான் இருந்துட்டு வராங்க. ஸோ மேபி அதுக்கான ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கணும் அப்படின்ற காரணத்தினால கூட மகாநதியை 6:30க்கு இயர்லியர் ப்ரைம் டைமாக வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். Because அந்த டைமில் தான் வந்து சீரியல் பார்க்கவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் அடுத்தடுத்த சீரியல்ஸ் வந்து பார்க்கறதுக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக இருக்கும். கண்டிப்பாக மகாநதி அந்த ஸ்லாட்டை நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ இனிமேல் ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா 6:30க்கு மாரி சீரியல் இருக்கும். மாரி சீரியல் வர்சஸ் மகாநதி வர்சஸ் சன் டிவியில் ராமாயணம் சீரியல். ஸோ இந்த மூணு சீரியலுக்கு தான் போட்டி இருக்க போகுது. ஸோ மகாநதி வியூவர்ஸ் 6:30 ஸ்லாட் வந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த ஸ்லாட்லையுமே உங்களுடைய சப்போர்ட்டை ஆஸ் யூஷுவல் கொடுத்து சீரியலுடைய டிஆர்பியை மட்டும் இன்க்ரீஸ் பண்ண பாருங்கள் டெலிவிஷனில் பார்த்து. நியூ டைம் ஸ்லாட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.